भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் மிதுன ராசி நபர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் நடக்கப் போகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த மாதம் மிதுன ராசி நபர்களுக்கு ஒரு பொன்னான மாத காலமாகவும், அரசு வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு அரசு வேலைகள் வந்து கிடைக்கப்பெற்று மனம் மகிழக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது. அது எப்படி என்கிற விவரங்களை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஆக மிதுன ராசி நபர்களுக்கு வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தான தனநிலை பொருளாதார செல்வ நிலை ஸ்தானத்துல போய் புதன் பகவான், கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கல்வி ஸ்தானத்திலே வந்து அமைஞ்சிருக்கார். அப்ப சென்ற காலங்கள்ல கிட்டத்தட்ட ஐந்து வருட காலங்கள் கடுமையான நேரம், இரண்டரை வருட காலங்கள் வந்து கண்டகச்சனியினுடைய பிடியிலையும் இரண்டரை வருட காலங்கள் அட்டமது சனியினுடைய ஒரு பிடியிலையும் வந்து மாட்டி படிப்புல மந்த தன்மைகளை ஏற்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஸ்தானத்துல கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சஞ்சாரம் செய்து இருக்கிற ஒரு காரணத்தினால படிப்பில் உண்டான தடைகள், ஞாபக மறதி குணங்கள் எல்லாம் விலகி ஞாபக சக்திகள் வந்து அதிகரித்து படிப்புல நல்ல விதமாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக படித்து வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு முதன்மையான ஒரு மாணவனாகவும் முதன்மையான மாணவியாகவும் வளம் வரக்கூடிய, படிச்சு நல்ல பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த மாதம் மிதுன ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. சரி, அரசு உத்தியோகம் எப்படி கிடைக்கும்? அதாவது ஆயிரத்துல ஒரு ஆளுக்கு கிடைக்கக்கூடிய அரசு உத்தியோகம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி என்று சொல்லக்கூடிய சுப ஜெயஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான். ஏன்னா நவகிரகத்துல சூரிய பகவான் தான் அரசு வேலைகளுக்கும் அரசு துறைகளுக்கும் வந்து அதிபதி. அரசாங்கம் என்றாலே நவகிரகத்துல சூரியன் தான். அப்ப அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய சூரிய கடவுளுக்கு சூரிய கடவுள் மூன்றாம் அதிபதியாக வெற்றிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்று வேலை என்று சொல்லக்கூடிய நவக்கிரகத்தில் வந்து வேலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் வந்து சனீஸ்வர கடவுள். அவர் வந்து ஜாதக அந்த மிதுன ராசி நபர்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல போய் வந்து அமைஞ்சு ஆட்சி பெற்று அந்த அரசு என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை சமசப்தமா பார்வையாக பார்க்கிறார். கிடைக்காத வேலையாக இருந்தாலும் அரசு வேலைகள் உங்களுக்கு கிடைச்சி ஆகணுன்ற ஒரு பொற்கால மாதமாக இந்த மாதம் வந்து அமைகிறது. அரசுக்கு அதிபதியான சூரிய கடவுளும் வேலைக்கு அதிபதியான இருக்கக்கூடிய சனீஸ்வர கடவுளும் இரண்டு தெய்வங்கள், தெய்வங்களுக்கு நிகரான இந்த இரண்டு க கிரகங்களும் ஒன்று ஒன்று கூடி இருக்கணும், அல்லது வந்து ஒன்றுக்கொன்று பார்வை பெறணும், அல்லது ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை யோகம், சூரியன் வீட்டில் ச சனி, சனி வீட்டில் சூரியன் போன்ற இந்த மாதிரி ஒரு கிரக நிலைகள் எந்த நேரத்தில் கோச்சாரம் இந்த வரக்கூடிய நாட்கள்ல வர வர வருகிறதோ அந்த நேரத்துல அரசு வேலைகள் வந்து அமைஞ்சிடும் என்பதுதான் ஜோதிடத்துல இருக்கக்கூடிய சாஸ்திர விதி. அந்த விதிக்கு ஏற்றாற் போல இந்த மாசம் வந்து மூன்றாம் இடம் அரசு துறைக்கு அதிபதியான, வெற்றிக்கு அதிபதியான, அரசு துறைக்கு அதிபதியான சூரிய கடவுள் வந்து ஆட்சி பெற்றும் வேலைக்கு அதிபதியாக சனி பகவான் பார்க்கிற ஒரு காரணத்தினால கண்டிப்பாக அரசு வேலைகள் வந்து முயற்சி செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கப்பெற்று மன நிறைவு பெறும் மாத காலமாக இந்த மாதம் வந்து மிதுன ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரக வாகன பூமி ஸ்தானத்துல கேது பகவான் வந்து அமைஞ்சு இருக்கிற ஒரு காரணத்தினால புதிய வாகன முயற்சிகள் வந்து பண்ணணும், வாங்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள் தாராளமான முறையில் வாங்கலாம். ஒரு வீடை கட்டி கொடுக்கணும்ன்ற அந்த ஒரு வேலையை செய்யக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து அந்த வீடு கிரக வீடு பூமி ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு காரணத்தினால ரொம்ப நாள் வந்து தடைபெற்று வந்த கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று இந்த மாதம் உங்களுக்கு கிரக பிரவேசம் நடைபெற்று மற்றற்ற மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது புதிய வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் உண்டான தடைகள் விலகி அதற்குண்டான பண உதவிகள் கிடைக்கப்பெற்று வீடு கட்ட ஆரம்பிக்கணுன்ற ஒரு ஒரு மாதமாகவும் இந்த மாதம் வந்து மிதுன ராசி நபர்களுக்கு அமைகிறது. சரி, அடுத்து வந்து பார்த்தா அப்படின்னா ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், ரோண ரோக சத்துரு மித்திர ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டு இருக்கார். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஆக ஆறு கடையும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் விபரீத ராஜயோகமும் கூட. அப்ப இருக்கிற இடத்துல குருவோட சேர்ந்து வேற இருக்காரு. அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த அஞ்சு வருஷ காலமாக காசு பணம் வர வேண்டியது வராம இருந்தது, அல்லது வந்து நாங்கள் ஃபைனான்ஸ் தொழில் பண்றோம், இந்த மாதிரி நிறைய பேர்ட்ட காசு கொடுத்து பூரா லாக்காகி நிற்கிது, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் வந்து வரவேண்டிய காசு பணங்கள் மயில வந்து கிடைக்கப்பெற்று நீண்ட நாள் வராமல் இருந்த காசு பணங்கள் கையில வந்து கிடைக்கப்பெற்று நீண்ட நாள் நடக்காமல் இருந்த மங்களகாரி சுபகாரியங்கள் இந்த மாதம் நடைபெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிதுன ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. அதே போல வந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துல போய் ராகு பகவான் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால வெளிநாடு அந்நிய பாஷைகள் பேசக்கூடிய துறைக்கு வந்து அதிபதியானவர் வந்து நவக்கிரகத்துல ராகு பகவான். அப்ப பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்துல குரு வீட்டுல ராகு பகவான் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால வெளிநாடு அயல்நாடு வேலைகள் நாங்க பாஸ்போர்ட் எடுத்து வச்சு நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், தடை பெற்றுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அந்த தடைகள் விலகி வெளிநாடு வேலை வாய்ப்புகள் முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை வெளிநாடு வேலை வாய்ப்புகள் நல்ல விதமாக அமைந்து திரைகடல் ஓடி திரவியம் தேடக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் வந்து மிதுன ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் இதே நம்மளுடைய ஜோதிட யூடியூப் சேனல்ல இதே ராசி பலன்ல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி.
Bhoothanatha Sadananda.